மக்களே வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ணா வந்து எல்லாரும் குற்றம் சொல்கிறாங்க, கரூர் நடந்த சம்பவம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஒருத்தன் வந்து கத்தி வச்சு வந்து வீடியோ வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோ வந்து இது மாதிரி எத்தனை பேர் இறக்கியிருக்காங்க உள்ள என்னங்கிறது தெரியல. ஆனால் எல்லாமே விஜய் அண்ணா மேலே அந்த மனுஷன் படத்தை நடிச்சிட்டு போயிருந்தா கூட இவ்வளோ கஷ்டப்பட வேணுங்கிறது இல்லை. என்ன மக்களுக்காக செய்யணும் பண்ணணும்னு வந்தவங்கள இந்த போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுறாங்களே, என்ன காரணம்? ஆ அதே மாதிரி இந்த கூட நடித்த அந்த ஓவியா ஓவியா காவியா போவையான்ட்டு அவெல்லாம் மனுஷியாவ? ஆ இவெல்லாம் மனுஷியே கிடையாது. என்ன அவெல்லாம் ம அவெல்லாம் மனுஷியே கிடையாது. என்ன அந்த அவெல்லாம் கூட இத்தனை பேர் சத்யராஜ் எல்லாம் ஒட்டுக்க எல்லாம் கூட நினச்சி கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் பேசுங்க ஐயா. ஆ ஏய்யா இவ்வளோ தூரம் அவரோட பழகிட்டு இன்னி அவ விஜய் வந்து அவர் பண்ணுவாரா? அந்த இது கொஞ்சம் சென்ஸ் வேணாம் கொஞ்சம் கூட. ஆ எதுக்குய்யா இந்த இது? ஆ அந்த கத்தி வச்சுக்கிற இது மாதிரி எத்தனை பேர் உள்ளே இறங்கியிருக்காங்க என்னங்கிறது தெரியல, அந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட்டு இன்னும் யாருக்கும் கொடுக்கல, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நைட்டு நைட்டாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாம் கூட இது பண்ணிக்கிட்டாங்க, அதுவும் ம மறைச்சாச்சு. அது என்ன ஏதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த தேவையில்லாத வதந்திகள் பரப்ப வேண்டாங்கிறாங்க. பரப்ப வேண்டாங்கிறீங்க, போஸ்ட் ஒட்டிடக்கூடாது. போஸ்டர் எதுக்கு எல்லா பக்கம் ஒட்டுறாங்க? விஜய் கைது செய்யணும்னு அவிய வதந்தி பரப்பலையா? அப்போ நாம் தான் வதந்தி பரப்புகிறோமா? அதுக்கு உண்டான இதை வந்து அப்போ அவிய வதந்தி பரப்பலாம், நம்ம வதந்தி பரப்பக்கூடாது. இது எந்த விதத்தில் நியாயம்? அதே வதந்தி பரப்புனீங்க கைது செய்வோம், கைது செய்வோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தப்பு. என்ன அந்த கத்தி வச்சுக்கிறோம், இது மாதிரி எத்தனை பேர் உள்ளே இறங்கியிருக்காங்க. அந்த இருபது லட்சம் பேர் இதில் இந்த ஒரு ஆள் தான் வீடியோவில் கேப்சர் ஆகியிருக்கான், மீதி எத்தனை பேர் இருக்காங்க உள்ளேன்னு தெரில. என்ன இதெல்லாம் வந்து இந்த ஜட்ஜு அதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்களா? இதெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஜட்ஜு யார் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், சரியா? இது வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு நம்ம மக்கள் எல்லாருமே கேட்டுக்கிறோம். அது வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இது வந்து விஜய் அண்ணன் வந்து ஒரு பாவமாக இருக்குது. என்ன அவரெல்லாம் இப்போ வரணுங்கிற அவசியமே கிடையாது. மக்களுக்கோசரம் வந்தார், வந்தவர் போட்டு இப்படி கொடுக்குறீங்களே, இதெல்லாம் நியாயமே இல்லை. நீங்களே நேர்மையாக ஜெயிச்சு பாருங்கள், வேண்டாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? நேர்மையாக ஜெயிச்சு பாருங்கள். நன்றி மக்களே. நீங்களாம் மனசாட்சி கேட்கல, அதனால் போட்டேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் அண்ணனை எப்போவுமே கை விட்டுறக்கூடாது. நன்றி.